Welcome to our YouTube Info. நாளைக்கு KERALA lottery எல்லா கடைகளும் விடுமுறை. நாளைக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைத்து கடைகளும் வருஷ வருஷம் இந்த 3 நாள் மட்டும் எல்லா கடைகளும் விடுமுறை அளிக்கப்படும். அதுபோக அந்த அன்னைக்கு குழுக்களும் இல்லை. ஆகஸ்ட் 15 சுதந்திர தின விழா, ஜனவரி 26 குடியரசு தின விழா, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. இந்த 3 நாள் பார்த்திங்கன்னா குழுக்களும் நடைபெறாது. அது போக எல்லா கடைகளும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது போக onam பண்டிகை அன்றைக்கும் எல்லா கடைகளும் விடுமுறை, அந்த அன்றைக்கி குழுக்கள் கிடையாது. அது போக வேறு ஏதாவது ஸ்ட்ரைக் பந்த் அப்படின்னா அது வந்து அந்த கவர்மெண்ட், KERALA கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போயுமே ஆகஸ்ட் 15, ஜனவரி 26 மற்றும் அக்டோபர் 2ஆம் தேதி எந்த வருடமும் குழுக்கள் நடைபெறாது. அனைத்து கடைகளும் க்ளோஸாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் LOTTERY எடுக்க போனீங்கன்னா இதை பிளான் பண்ணிவிட்டு போய்க்குங்க. அதே மாதிரி இப்போ நாளைக்கு லீவு அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லா ticket டும் மேக்ஸிமம் சேல்ஸ் ஆயிரும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ticket வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா ஒரு நாள் குழுக்கள் அப்படிங்கிற போது LOTTERY பிரியர்கள் எல்லாருமே நிறையா வாங்கிடுவாங்க, இன்றைக்கே வாங்கிடுவாங்க. அதனால் LOTTERY கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதையும் நீங்கள் பிளான் பண்ணி வாங்கிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.